அதுவே படைக்கும் அதுவே உடைக்கும் மனம்தான் ஒரு குழந்தையே. அதுவாய் மலரும் அதுவாய் உதிரும் அது போல் இந்த கவலையே. நாள்தோறும் ஏதோ மாறுதல் வானும் மண்ணும் வாழும் மாறுதல். பேசாமல் வா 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 வாழ்ந்திருப்போம். மழை காற்றோடு போகும் வரை போனால் என்ன, அதில் ஏதோ ஓர் பூவின் துணையானால் என்ன. சுடரி சுடரி உடைந்து போகாதே, உடனே வலிகள் மறைந்து போகாதே. சில நாள் வரைக்கும் அதை சீண்டாதே, அதுவாய் மறக்கும் பின்தொடராதே. idhuvum kadandhu pohum, idhuvum kadandhu pohum.